இடையெல்லாம் மறுபடியும் களத்துக்கு வந்திருக்கின்றார் உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றார் ஐயா ஐயா வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இல்லைங்க சாதாரணமாக உழைத்து இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்து மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணன் பார்வையத்தில் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள் உங்களை மட்டும் நம்பி தொடர்ந்து உங்களுக்காக அவர் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்கு அவர் வாக்கு சேகரிக்க வரவே கூடாது அந்த அளவுக்கு பணிகள் செய்திருக்கின்றார் ஐந்து ஆண்டு காலமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வரக்கூடிய நிதியிலே உங்களுக்காக படித்து அதை தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட நிதியில தன்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்குள் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்து ஐநூறு குழந்தைகள் இந்த ஒரு பாராளுமன்றத்தில் இருந்து மட்டுமே கல்விக்காக தமிழ் வந்திருக்கின்றார் இலவசமான கல்வியை கொடுத்திருக்கின்றார் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர் சிகிச்சையை ஐயா நமக்கு எந்த நேரத்தில் தவறான ஒரு நோய் நிறுவனத்தில் பார்வையோந்திரா இருக்கின்றார்கள் ஏதாக இருந்தாலும் கூட நான் பார்த்துக் கொள்கின்றேன் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி

ஐயா இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி பாரதிய கட்சி சார்பாக மாநில குழுவினராக அய்யா சார்பாக உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கிறார் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய கனவு அரியலூர் பெரம்பலூர் மிசுரி நாமக்கல் தெரியலூர் இந்த பகுதிக்கான ரயில்வே திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் அதற்கான ஆரம்பகட்ட வேலைகள் எல்லாம் நடந்து படித்திருக்கிறது ஐயாவுடைய கோரிக்கையை ஏற்றுக் கொண்டு அதற்காக அரசு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் எந்த நேரமும் கூட அறிவித்து வரும் ஐயா ஐயாவுடைய நீண்டகால் கனிவ திட்டம் அது நிச்சயமாக இந்த ரயில்வே திட்டத்தை பெரம்பரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்தே தீர்வோம் கொண்டு வந்தே தீர்வோம் கொண்டு வந்தே தீர்வோம் என்று சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்ற சகோதர சகோதரன் ஐயா நான் புரிந்து கொள்ள வேண்டும் நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர்றான்

ஒரே வீட்டுல எவ்வளவு கொடுப்பீங்க அப்பாக்கு மந்திரி புள்ளை கம்பின யாரு வேலை செய்யறது ஐயா நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வேலை செய்வதற்காக ஒரு தனி அரசாங்கம் அண்ணன் பார்வேந்தர் அவர்களுக்கு இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதனால் முப்பத்தி மூன்று காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் யாருக்கும் எதுவும் செய்யவில்லை மக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்றுல இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றலைங்க ஐயா இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றலாம் இருபது கூட இன்னைக்கு திமுக உடைய வேட்பாளர் வந்தா கேளுங்க அண்ணா ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றி இருக்கின்றீர்கள் கேளுங்க என்னைக்கு பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு அண்ணன் துரைமுருகன் அவருடைய பையன் கதிரானன் வேலூர் தொகுதியில் நிற்கிறார் நேற்று சொல்றாரு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மிதித்து விடுங்க இருக்கிறாங்க கேட்டீங்களா நீங்க எல்லாம் கேட்டீங்களா எதற்கென்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பெண்கள் பேரன் லவ்லி வாங்கி போட்டுக்கிறாங்களா இதை விட நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் யாராவது அவமானப்படுத்த முடியுமா என்கின்ற கேள்வி அவங்க முன்னாடி வைக்கிறாங்க திமுக கொடுக்கக்கூடிய அந்த பேருந்துல போனீங்கன்னா ஓசிங்கிறான் பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய வேட்பாளர் நமக்கு வேண்டாம் கண்ணுக்குட்டி நமக்கு வேண்டாம் நமக்கு பணி செய்யக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காக பணி செய்யக்கூடிய அவர்கள் மட்டும்தான் அன்பார்ந்த வேண்டுகோள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளும் ஒரு உண்மையான மனிதர் பெரம்பலூரில் நின்று கொண்டிருக்கின்றார் உங்களுக்கு பணி செய்வதற்காக நின்று கொண்டிருக்கின்றார் அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி உங்களுக்கு வேலை செய்வதற்காக அண்ணன் பாரிவேந்தன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார் அவரை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறார் நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் தேசிய ஜனநாயக கூட்டணியில ஐயா பாரிவேந்தன் அவர்களை உழைப்பதற்காக எல்லோரும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் முதல்ல நம்முடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் பொதுச் அண்ணன் ஜெயசீலன் அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் அண்ணன் முத்தமிழ் செல்வனன் மோடு இருக்கின்றார்கள் அண்ணன் அன்பு அவர்கள் காமராஜ் அவர்கள் மோடு இருக்கின்றார்கள் ரகுபதி அவர்கள் மாவட்ட தலைவர் திருச்சி புறகர் அண்ணன் நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவர்கள் அண்ணன் இராக்கரன் அவர்கள் அண்ணன் லோகிதாசன் அவர்கள் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் நம்முடைய ஆற்றில் மிகுந்த பெரம்பலூருடைய மாவட்ட தலைவர் மோடி இருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரும் இருக்கிறார் உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா நம்முடைய வேட்பாளர் பாரிவேந்திரன் அவர்கள் பாரிவேந்திரன் அவர்கள் இன்னைக்கு தாமரை சின்னத்தில் நம்முடைய சின்னத்தில் நிற்கிறாங்க நம்முடைய சின்னத்தில் நிற்கிறாங்க அதனால் ஒருவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் தொண்டரும் முழுமையாக களத்தில் உயிரை கொடுத்து பாடுபட்டு ஐயா பாரிவேந்திரன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை மோடி இவர் எதிர்பார்க்கிறாருங்க பாரிவேந்திரன் அவர்களுக்கும் ஒருவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் உயிரை கொடுத்து நம்முடைய தாமரை சின்னத்தை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை அதனால் எல்லா தொண்டர்களும் அடுத்த இருபது நாட்கள் களத்திலே ஒரு ஒரு வீடாக நீங்கள் ஏறி இறங்க வேண்டும் நம்மை நம்பி தாமரை சின்னத்தில் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் நிற்கும் மோடி அவர்களை நம்பி பொழுது அவரை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை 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 நீங்கள் செய்ய வேண்டும் அதே நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகள் வந்திருக்கின்றார்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் செந்தில் குமார் தலைமையிலே வந்திருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் டி டி வி அவர்கள் சார்பாக வந்திருக்கூடிய மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் மீட்பு உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட செயலாளர் ஆர் டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய கிருஷ்ண ஜனாதன அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதர சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே உண்மையான மனிதன் உண்மையான மனிதன் நம்மை நம்பி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் அடிப்படையில் ஆரம்பித்து சாதாரண ஒரு மனிதனாக இருந்து தன்னுடைய நேர்மையால் உழைப்பால் மக்கள் சிந்தனையால் முன்னேறி இன்னைக்கு பாருங்க பெரம்பலூருக்கு தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொட்டி கொண்டிருக்கிறான் இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கல்வி வரணும் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மருத்துவ வசதி வரணும் ஐயாவை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் யாரோ அப்பா சம்பாதிக்கிறாங்க பையன் மாதிரி நிக்கலை சம்பாதித்த பணத்தை எல்லாம் உங்களுக்காக செலவு செய்கின்றார் இவரை எப்பொழுதும் நம்பலாம் எப்பொழுதும் நம்பலாம் மோடி ஐயாவினுடைய ஆதரவு பெற்று மோடி ஐயாவுடைய அன்பை பெற்ற ஏன் இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்குல இன்னைக்கு உலகமே மெச்சக்கூடிய தலைவர் மோடி அவர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததே ஐயா பாரிவேந்திரவர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு அழைத்து வந்து பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு முதன் முதலாக கூட்டம் போட்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசியவர் ஐயா பாரிவேக்கர் அவர்கள் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர தலைவரும் ஐயாவர்களுக்காக உயிரை கொடுத்து நாம் பாடுபட வேண்டும் அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளே மோடி ஐயா அவர்களே பெரம்பலூருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறோம் இதற்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றோம் பாரிவேதன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஐயா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எல்லோரும் நம்முடைய கட்சியின் இதற்காக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றோம் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் பெரியோருடைய தாய்மார்கள் நம்முடைய சின்னம் தாமரை சின்னம் ஐயா பாரிவேதன் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் ஊழலுக்கு எதிரான சின்னம் தாமரை சின்னம் குடும்ப அரசியலுக்கு எதிரான சின்னம் தாமரை சின்னம் பேரம்புள்ளவருடைய வளர்ச்சி சின்னம் தாமரை சின்னம் பேரம்புள்ளவருடைய ஏழை எளிய மக்கள் கல்வியிலே பொருளாதாரத்தில் மருத்துவத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரிவேந்தர் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் மறந்துவிடாது திமுக காரங்க எவ்வளவு பொய் சொன்னாலும் சரி எவ்வளவு வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தாலும் சரி கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய நிலாவை கொண்டு வந்து தட்டிலே வைப்பேன் என்று சொல்வார்கள் அதை தவிர எல்லாம் சொல்லிட்டான் அவர்களால் ஒரு சின்ன துருப்பை கூட கிள்ள முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் எல்லாம் சகோதர சகோதரிகளே சகோதர சகோதரிகளே நம்முடைய சின்னம் தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க தாமரை சின்னத்தை மறந்து விடாதீர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் ஐயா பாருவேந்தன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு அன்போடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா தொண்டர்களும் கூட வெற்றி வேட்பாளருக்காக அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் களத்திலே பாடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல நெஞ்சர்களுக்கு நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கே ஐயா பாருவேந்தர் அவர்கள் புகழ் நம்முடைய சின்னம் வேதியின் சின்னம் ஏழை பெற்றார் சின்ன ஆர்யா பாரிவேந்தர் ஆறு லட்சம் வாக்குகளுக்கு மேலே வெற்றி பெற செய்தீர்கள் சரிந்தார் ஐயா அவர்கள் உங்களை நம்பி மறுபடியும் களத்துக்கு வந்திருக்கிறார் உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றார் ஐயா ஐயா வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இல்லைங்க சாதாரணமாக உழைத்து இவ்வளவு பெரிய இடத்திற்கு வந்து மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக அண்ணன் பார்வையத்தர் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள் உங்களை மட்டும் நம்பி விரைந்து உங்களுக்காக அவர் செய்திருக்கக்கூடிய பணிகளுக்கு அவர் வாக்கு சேகரிக்க வரவே கூடாது அந்த அளவுக்கு பணிகள் செய்திருக்கின்றார் ஐந்து ஆண்டு காலமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வரக்கூடிய நிதியிலே உங்களுக்காக பணி செய்திருக்கின்றார் அதை தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட நிதியில தன்னுடைய பாராளுமன்ற தொகுதி கொள்ள இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இந்த ஒரு பாராளுமன்றத்தில் இருந்து மட்டுமே கல்விக்காக துணை வந்திருக்கின்றார் நூறு சதவீதம் இலவசமான கல்வியை கொடுத்திருக்கின்றார் இன்னைக்கு பாருங்க பாருங்க இன்னும் ஒருபடி மேலே போறாங்க ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர் சிகிச்சையை ஐயா பொறுப்பு எடுத்துக் கொள்கின்றார் ஆயிரத்தி குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் உயர் சிகிச்சை ஐயா நமக்கு எந்த நேரத்தில் தவறான ஒரு நோய் வருது நமக்கு தெரியாது இன்னைக்கு பாரியோந்திரையா இருக்கின்றார்கள் எதாக இருந்தாலும் கூட நான் பார்த்துக் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி தனிப்பட்ட முறையில் ஒரு அரசாங்கம் நடத்திக் கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்து கொள்ளக்கூடாது ஒரு அரசாங்கம் நடத்திக் கொண்டிருக்கின்றார் தான் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தாமரை சின்னத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அல்லாவுடைய முழு அன்பை பெற்றிருக்கக்கூடிய முழு அன்பை நரேந்திர மோடி அவருடைய நேரடி பார்வையில பெரம்பலூர் பகுதி ஐயா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற பொழுது நேரடி பார்வையில் இருக்கும் இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில ஐயா சார்பாக உங்களுக்கு சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன் நீண்ட விதமாக இருக்கக்கூடிய உங்களுடைய கனவு அரியலூர் பெரம்பலூர் மிசுரி நாமக்கல் தெரியும் இந்த பகுதிக்கான ரயில்வே திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றிப்படும் அதற்கான கட்ட வேலைகள் எல்லாம் நடந்து முடிந்திருக்கிறது ஐயாவுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதற்காக அரசு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் எந்த நேரமும் கூட அறிவிப்பு வருங்கையா ஐயாவுடைய நீண்ட ஒரு திட்டம் அது நிச்சயமாக திட்டத்தை பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்தே தீருவோம் கொண்டு வந்தே தீருவோம் கொண்டு வந்தே தீருவோம் என்று சொல்வதற்கு

அப்பா மந்திரி பையனுக்கு போர் அடிக்குது பையனை பாராளுமன்ற வேட்பாளர் களத்தில் இறக்கி இருக்கிறாங்க ஒரே வீட்டுல எத்தனை பதவி கைய கொடுப்பீங்க ஒரே வீட்டுல எவ்வளவு கொடுப்பீங்க அப்பாக்கு மந்திரி புள்ளை கிடைப்பினா யார் வேலை செய்யறது ஐயா நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வேலை செய்வதற்காக ஒரு தனி அரசாங்கம் அண்ணன் பார்வேந்திரன் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதனால் முப்பத்தி மூன்று காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் யாருக்கும் எதுவும் செய்யவில்லை மக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் தாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி ஐநூற்றி பதினொன்றில் இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேக்கலைங்கய்யா இருபது தேர்தல் வாக்குறதை கூட நிறைவேற்கள் இருபது கூட என்னைக்கு திமுகவுடைய வேட்பாள்தான் கேளுங்கள் அண்ணன் ஐநூற்றி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றிருக்கின்றீர்கள்னு கேளுங்க என்னைக்கு பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு அண்ணன் திரைமருகன் அவருடைய பையன் கதிவான வேலூர் தொகுதியில் நிற்கிறார் நேற்று சொல்றாரு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்க நிற்கிறாங்க கேட்டீங்களா நீங்க கேட்டிங்களா எதற்கென்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பெண்கள் பேரண்ட்ல ஒளி வாங்கி போட்டுக்கிறாங்களா இதை விட நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் யாராவது அவமானப்படுத்த முடியுமா என்கின்ற கேள்வி அவங்க முன்னாடி வைக்கிறாங்க திமுக கொடுக்கக்கூடிய அந்த பேருந்துல போனீங்கன்னா ஓசிங்கிறான் பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய வேட்பாளர் நமக்கு வேண்டாம் ராஜா வீட்டு நமக்கு வேண்டாம் நமக்கு பணி செய்யக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காக பணி செய்யக்கூடிய ஐயா டாக்டர் பாரிவேந்தர் வேண்டும் நமக்கு மோடி அவர்கள் மட்டும்தான் வேண்டும் தாமரை சின்னம் மட்டும்தான் வேண்டும் அதனால் உங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள் தமிழகத்தில் வைக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளும் ஒரு உண்மையான மனிதர் பெரம்பலூரில் நின்று கொண்டிருக்கிறார் உங்களுக்கு பணி செய்வதற்காக நின்று கொண்டிருக்கின்றார் அரசு செய்யக்கூடிய வேலையை தாண்டி உங்களுக்கு வேலை செய்வதற்காக அண்ணன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார் அவரை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை நிச்சயமாக செய்ய அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன் இன்றைக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் தேசிய ஜனநாயக கூட்டணியில ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு உழைப்பதற்காக எல்லோரும் கொண்டிருக்கின்றோம் முதல்ல நம்முடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்களோடு இருக்கின்றார்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் ஜெயசீலன் அவர்கள் மோடு இருக்கின்றார்கள் அண்ணன் முத்தமிழ் செல்வனன் மோடி இருக்கின்றார்கள் அண்ணன் இருக்கின்றார்கள் காமராஜ் அவர்கள் மோடு இருக்கின்றார்கள் ரகுபதி அவர்கள் மோடு இருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திருச்சி புறநகர் அண்ணன் அஞ்சானத்தன் அவர்கள் மோடு இருக்கின்றார்கள் நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவர்கள் அண்ணன் இலாகண்ணன் அவர்கள் அண்ணன் லோகிதாசன் அவர்கள் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் நம்முடைய ஆற்றல் மிகுந்த பெரம்பலூருடைய மாவட்ட தலைவர் போர்டு கொண்டிருக்கின்றார்கள் பாரை ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரும் இருக்கிறார் உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா நம்முடைய வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள் பாரிவேந்தர் அவர்கள் இன்னைக்கு தாமரை சின்னத்தில் நம்முடைய சின்னத்தில் நிற்கிறாங்க நம்முடைய சின்னத்தில் நிற்கிறாங்க அதனால் ஒருவர பாரை ஜனதா கட்சியினுடைய தலைவரும் தொண்டரும் முழுமையாக களத்தில் உயிரை குறித்து பாடுபட்டு ஐயா பாரிவேந்தர் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை

பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகள் வந்திருக்கின்றார்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் செந்திருத்தன் குமார் தலைமையிலே வந்திருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் டி டிவி தினகரன் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் மீட்பு உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட செயலாளர் ஆர் டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் நன்றி வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தமிழ் மாநில காங்கிரஸ் வாசன் அவர்கள் சார்பாக வந்திருக்கக்கூடிய கிருஷ்ண ஜனாதரன் அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதர சகோதரிகளே பெரியவர்களே தாய்மார்களே உண்மையான மனிதன் உண்மையான மனிதன் நம்மை நம்பி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் நின்று கொண்டிருக்கிறான் அடிப்படையில ஒரு டெட்டோரியல் கல்லூரி ஆரம்பித்து சாதாரண ஒரு மனிதனாக இருந்து தன்னுடைய நேர்மையால் உழைப்பால் மக்கள் சித்தனையால் முன்னேறி இன்னைக்கு பாருங்க பெரம்பலூருக்கு தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொட்டி கொண்டிருக்கின்றான் இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கல்வி வரணும் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மருத்துவ வசதி வரணும் ஐயாவை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் யாரோ அப்பா சம்பாதிக்கிறாங்க பையன் மாதிரி நிக்கல சம்பாதித்த பணத்தை எல்லாம் உங்களுக்காக செலவு செய்கின்றார் இவரை எப்பொழுதும் நம்பலாம் எப்பொழுதும் நம்பலாம் மோடி ஐயாவினுடைய ஆதரவு பெற்று மோடி ஐயாவுடைய அன்பை பெற்ற ஏன் இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்குல இன்னைக்கு உலகமே மிச்சக்கூடிய தலைவர் மோடி அவர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததே ஐயா பாரிவேந்தர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு அழைத்து வந்து பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு முதன் முதலாக கூட்டம் போட்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசியவர் ஐயா பாரிவேந்தர் அவர் இன்னைக்கு பத்து ஆண்டுகள் கழித்து மோடி ஐயா அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர தலைவரும் அவர்களுக்காக உயிரை கொடுத்து நாம் பாடுபட வேண்டும் அது மட்டும் சகோதர சகோதரிகளே மோடி ஐயா அவர்களே பெரம்பலூருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறோம் இதற்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றோம் பாரிவேந்தன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஐயா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எல்லோரும் நம்முடைய கட்சியில் அதற்காக வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் நம்முடைய சின்னம் தாமரை சின்னம் ஐயா பாரிவேந்தன் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் ஊழலுக்கு எதிரான சின்னம் தாமரை சின்னம் குடும்ப அரசியலுக்கு எதிர சின்னம் தாமரை சின்னம் பெரம்பலுடைய வளர்ச்சி சின்னம் தாமரை சின்னம் பெரம்பலூர் ஏழை எளிய மக்கள் கல்வியிலே பொருளாதாரத்துல மருத்துவத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரிவேந்தர் அவருடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்பது வரத விடாது திமுக பொய் சொன்னாலும் சரி எவ்வளவு வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தாலும் சரி கொஞ்சம் ஏமாச்சீங்கன்னா வேலைக்கு கூடிய நிலாவை கொண்டு வந்து தட்டிலே வைப்பேன் என்று சொல்வார்கள் அதை தவிர எல்லாம் சொல்லிட்டாங்க அவர்களால் ஒரு சின்ன துருமை கூட கிள்ள முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் தான் சகோதர சகோதரிகளே நம்முடைய சின்னம் தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க தாமரை சின்னத்தை மறந்து விடாதீர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் ஐயா பாரிவேந்தர் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு அன்போடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன் தேசிய ஜனநாயக எல்லா தொண்டர்களும் கூட வெற்றி வேட்பாளருக்காக அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் களத்திலே பாடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல நெஞ்சர்களுக்கு நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கே ஐயா பாரிவேந்தர் அவர்கள் புகழ் நம்முடைய சின்னம் வேதியின் சின்னம் ஏழை பெற்றம் சின்னம்